நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஆறு மாத காலம் லண்டன் சென்று பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்க இருக்கிறார் அண்ணாமலை. பாஜகவிலிருந்து ஆறு மாத காலம் ஓய்வெடுக்கும் அண்ணாமலைன்னு இன்னைக்கு பல்வேறு செய்திகளில் பார்க்க முடிஞ்சது. என்னுடைய உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லி நெருங்கிய வட்டாரங்களில் விசாரித்த போது உண்மையிலே ஒரு பெரிய அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் காத்திருந்தது. அதாவது நாற்பதுக்கு நாற்பது கிடைக்கலாம் கூட நாற்பதுக்கு இருபது அடிச்சிருவோம், நம்ம கோட்டையா தமிழ்நாடு மாறிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி டெல்லியில் இருக்கக்கூடிய முக்கியமான பாஜக தலைமைகளை நம்ப வச்சிருக்காரு அண்ணாமலை. நம்ப வச்சது மட்டும் இல்லாமல் நான் எப்படியும் ஜெயிச்சிருவேன், நான் ஜெயிச்சா எனக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கணும், அதாவது வெட்டினா தலை எனக்குன்னு சொல்லி இந்த ஆதவன் படத்தை சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நான் ஜெயிச்சா அமைச்சர் பதவி அப்படிங்கிற கனவுல தெரிஞ்சிருக்காரு. மொத்தமாக அதில் மண் விழுந்ததுனால டெல்லி தலைமை கூப்பிட்டு ஏற்று ஏற்றுன்னு ஏற்றிருக்காங்க. ஏற்று ஏற்றுன்னு ஏற்றுனதுல எனக்கு எப்படியாவது இந்த பதவி மட்டும் விட்டு கூட்டு இது பண்ணிடாதீங்க, நான் நிறைய பேசிட்டேன், எனக்கு தன்மான இழப்பாயிரும் இருக்காரு. இல்லைப்பா, நீ பிடுங்கினதெல்லாம் போதும், நீ கொஞ்ச நாளைக்கு ஓய்வெடு, தமிழிசை சவுந்தரராஜன் வந்துட்டாங்க, அவங்கள நாங்கள் வந்து மாநில தலைவராக போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கடுமையான எதிர்ப்புகள் இருந்திருக்கிறது, அவருக்கும் மேலே இருந்து பல ஆதரவுகள் இருந்திருக்குது. சரி, ஒன்று வேண்டாம், உங்களுக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் இப்போதைக்கு வந்து நானாக போகிற மாதிரி போகிறேன், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் போட்டுக்கோங்க, நீங்களும் அனுப்புனா அது நல்லா இருக்காதுன்னு சொல்லி இப்போ லண்டனில் போய் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிப்பதற்காக ஆறு மாதம் அரசியலுக்கு ஓய்வு கொடுத்துருக்கார் அண்ணாமலை.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு.
அரசியலுக்கு ஓய்வு கொடுக்குறது என்ன ஐபிஎஸ் வேலையா, இல்லை ஐஏஎஸ் வேலையா, இல்லை தாசில்தார் வேலையா? அரசியல் என்பது மக்களுக்கான சேவை. அந்த அடிப்படை கூட அண்ணாமலைக்கு தெரியலையா? ஆறு மாத காலம் அரசியலுக்கு ஓய்வு கொடுத்துட்டு இவர் லண்டன் போனார்னா இந்த ஆறு மாத காலத்தில் தமிழ்நாட்டில் ஏதாவது பிரச்சனை நடக்குது, மக்களுக்கு ஒரு கஷ்டம் வருது, ஒரு துன்பம் வருது, ஒரு துயர் வருது, ஒரு வெள்ளம் வருது, ஒரு ஒரு புயல் வருது, வரக்கூடாது வருது. அப்போ அண்ணாமலையுடைய கருத்தில் ஒன்று ஒன்றுமே இருக்காது, அண்ணாமலையுடைய போராட்டங்கள் இருக்காது. இந்த ஆறு மாதத்தில் ஒரு பெரிய ஊழல் நடக்குது, ஒரு தமிழ்நாடு முழுக்க வந்து லஞ்ச லாவணியம் தலைவிரிச்சு ஆடுது. அப்போ அதில் அண்ணாமலையுடைய செயல்பாடு எதுவும் இருக்காது. அப்போ அரசியல் என்பது களத்தில் நின்று மக்களுக்காக தொய்வின்றி உழைக்கணும். தொண்ணூத்தொம்பது வயசுல நல்ல கண்ணு ஏதோ ஒரு வகையில் இயங்கி கொண்டிருக்காரு. அப்படி ஏங்குவது தான் அரசியல். ஆனால் அந்த ஏக்கத்தை நிப்பாட்டிட்டு நான் ஆறு மாதம் போய் அமெரிக்காவில் போய் லண்டனில் போய் நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வந்து கலட்டி கம்மு நட போகிறேன் அப்படின்னு போகிறாரு. பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு வந்து தான் அரசியல் பண்ணணும் அப்படின்னு இருந்தா இந்தியா முழுமைக்கும் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தவன்லாம் மிகப்பெரிய தலைவராக மாறி இருப்பான். இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்கான் பாருங்க, இவன் எல்லாம் எங்க வேலை பார்க்குறான்னா ஏதோ ஒரு அமைச்சருக்கு கீழே பத்தாம் கட்ட பதினொன்றாம் கட்ட ஐடி விங்ல வேலை பார்த்துட்டு இருக்கான். பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு தான் அரசியல் பண்ணணும், அதுவும் லண்டன்ல போய் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சு தான் அரசியல் பண்ணணும்னு அண்ணாமலைக்கு யார் சொன்னது? காமராஜர் எந்த லண்டன்ல பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சாரு? கக்கன் எந்த லண்டன்ல பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சாரு?
கலைஞர் கருணாநிதி என்ன பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சாரு? ஜெயலலிதா என்ன பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சாங்க? எம்ஜிஆர் என்ன பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சாங்க? தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தலைவராக இருந்த முத்துராமலிங்க தேவர், ஜீவானந்தம், சிங்காரவேலர் இவங்கெல்லாம் என்ன பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சாங்க? மபொசி என்ன பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சாரு? அவங்கெல்லாம் நேர்மையான அரசியலை பண்ணலையா? நான் கருணாநிதி ஜெயலலிதா சொல்லல, அதுக்கு முன்னாடி இருந்த இது சேர்த்துறாத. கருணாநிதி ஜெயலலிதா தவிர்த்துட்டு மற்றவங்களாம் நேர்மையான அரசியலை பண்ணலையா? இந்த கருணாநிதி ஜெயலலிதாவும் அரசியல் பண்ணலாங்கல்ல, ஏதோ ஒரு வகையில் நல்லதோ கெட்டதோ, ஊழல் பண்ணாங்க, லஞ்சம் பண்ணாங்க, குற்றவாளியா இருந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனாலும் ஒரு அரசியலை பண்ணாங்கல்ல. எந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு பண்ணாங்க? நீங்க லண்டன்ல இல்ல, அமெரிக்காவிலே போய் அண்ணாமலை பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சாலும் பரந்தூர் விமான நிலையம் வேணுமா வேண்டாமா? உங்க கருத்து என்ன? செய்யாறு விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டதுல உங்களுடைய உடன்பாடு என்ன? நெய்வேலியில் உங்களுடைய உடன்பாடு என்ன? ஸ்டெர்லைட்ல உங்க உடன்பாடு என்ன? கூடங்குளத்தில் உங்க உடன்பாடு என்ன? கெயில் குழாய் பதிக்கணுமா வேண்டாமா? நீற்று ஆராய்ச்சி வேணுமா வேண்டாமா? உங்க நிலைப்பாடு என்ன? மீத்தேன் எரிகாற்று எடுக்கணுமா வேண்டாமா? உங்க நிலை என்ன? சாகர்மாலா பாரத்மாலா எட்டு வழி சாலையில் உங்க நிலைப்பாடு என்ன? இதுக்கு என்ன பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு வந்தாலும் நீங்க பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து மக்களுக்கு எதிராக செயல்படும் போது உங்க பொலிட்டிக்கல் சயின்ஸுக்கு மண்ணில் தான் போடணும். தமிழ்நாட்டில் சாதிய மோதல்கள் இருக்கிறது, மத மோதல்கள் இருக்கிறது, பிரிவினைகள் இருக்கிறது, ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, பெண் அடிமைத்தனம் இருக்கிறது. இதற்கு உங்களுடைய கருத்து என்ன? நீங்க ஆறு மாசம் இல்ல அறுபது வருஷம் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு வந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியில இருந்து கொண்டு இந்த சாதி மத ஒழிப்பிற்கோ இல்ல சாதி மதத்துடைய ஒற்றுமைக்கோ இல்ல பெண் அடிமைத்தனத்தை போக்குவதற்கோ சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கோ அதுல உங்களுக்கு என்ன கருத்து இருக்க போகுது? ஏற்கனவே ஐபிஎஸ் படிப்பதற்கு இருபத்தி ரெண்டாயிரம் புத்தகங்களை படிச்சதாக அண்ணாமலை சொன்னாரு. பல லட்சக்கணக்கான எஃப்ஐஆர் நான் போட்டிருக்கேன், நான் பார்க்காத ஆளே கிடையாது அப்படின்னாரு. இருபத்தி ரெண்டாயிரம் புத்தகத்துல இல்லாத அறிவு இந்த ஆறு மாசம் லண்டன் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல வந்துட போதா? அதெல்லாம் இல்லை. உண்மை என்னன்னா தலைவனை அந்த இடத்துல இருந்து நகர்த்துறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. தன்மான இழுக்கு ஏற்பட்டுறக்கூடாது, எனக்கு சுயமரியாதைக்கு இழுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நானா நகர்ந்துடுறேன் அப்படின்னு ஆறு மாத காலம் அரசியலுக்கு ஓய்வு கொடுத்து விட்டு, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓய்வு கொடுத்து விட்டு அண்ணாமலை லண்டனுக்கு போறாரு. சிவாஜி படத்துல விவேக் சொல்லுவார்ல, நீ அமெரிக்காவுக்கே போயிரு சிவாஜின்னு. அந்த மொமெண்ட் இந்த மொமெண்ட்.
நீ பேசாம அமெரிக்காவுக்கே போயிடு சிவாஜி.
ஒரு கட்சியினுடைய தலைவரை விமர்சிப்பதற்கு தத்துவ ரீதியாக, தர்க்க ரீதியாக, சித்தாந்த ரீதியாக விமர்சனம் செய்யாமல் ஒரு நடிகையினுடைய பெயரை சொல்லி அண்ணன் சீமானை விமர்சிக்கிற அண்ணாமலை தமிழ்நாட்டில் கூடிய கனிம வள கும்பலிடம், ஆத்துமணல் கும்பலிடம் காசை வாங்கி பல கோடி ரூபாய், எண்பது கோடி ரூபாய், கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய் இந்த கோயம்புத்தூர் தொகுதி தேர்தலுக்கு அண்ணாமலை செலவு பண்ணியிருப்பதாக ஒரு தகவல் சொல்லுது. எண்பது கோடி ரூபாய் எப்படி வந்துச்சு? யார் கொடுத்த காசு? தலைமையிலேருந்து இருபது கோடி கொடுத்தாங்களாம். மீதி அறுபது கோடியை மணல் ராமச்சந்திரன், மணல் கடிகாரன், மணல் ரத்தனம் இந்த கும்பல்ட தமிழ்நாடு முழுமையுடைய இந்த ஸ்ரீதர் வேம்பு இருக்கார் இல்லையா, தென்காசியில் எளிய மனிதராக நடித்து கொண்டிருக்கிற ஆர்எஸ்எஸ் உடைய தமிழ்நாடு ஏஜென்ட் அந்த ஸ்ரீதர் வேம்பு, அவர்கிட்ட பல கோடி ரூபா. அப்புறம் ஆனந்தன் ஐயாசாமி என்கிற அந்த ஒரு அருமையான மனிதர் இருக்கார் தென்காசியில், அவர்கிட்ட பல கோடிகளை செலவு செலவுக்கு வாங்கி இப்படி தமிழ்நாடு முழுமைக்குரிய பல முதலாளிகிட்ட பணத்தை வாங்கி தன்னுடைய தொகுதிக்கு மட்டும் எண்பது கோடி செலவு பண்ணி தான் இந்த நாலரை லட்சம் ஓட்டுகளை அண்ணாமலையால் பெற முடிஞ்சிருக்கிறது. ஓட்டுக்கு பணம் கொடுக்காமலோ இல்லை மக்களுக்கு பணம் கொடுக்காமலோ தேர்தல் செலவு செய்யாமலோ அண்ணாமலை நின்றிருந்தா ஐம்பதாயிரம் ஓட்டை கூட அண்ணாமலை கோயம்புத்தூர்ல வாங்கியிருக்க முடியாது. ஆனால் பணம் செலவு பண்ணாம கோயம்புத்தூர்ல நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் கலாநிதி ஜெகநாதன் வாங்கிய வாக்குகள் தான் நேர்மையான வாக்குகள். ஆனால் இந்த அண்ணாமலை எண்பது கோடியை செலவு பண்ணி நீ என்ன பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்க போற, என்ன படிக்க போறீங்க சொல்லுங்க. அதே போல தான் அதாவது சொல்லுவாங்க, நமக்கு நமக்கு எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அது மாதிரி நாம அமைச்சர் ஆகலனாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டில் இன்னொருத்தர் அமைச்சராக இருக்கக்கூடாது. இன்னொருத்தர்னா பிஜேபி திமுகவை சார்ந்தவங்க கிடையாது, அதிமுகவை சார்ந்தவங்க கிடையாது, தங்கள் தான் கட்சியிலேயே தனக்கு முன்னாடி இருந்த அதிமுகவிலிருந்து வெளிவந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவர் ஜெயிச்சுட்டா மத்திய அமைச்சர் ஆயிடுவாரு, மத்திய அமைச்சர் ஆயிட்டா மோடி கூட நெருக்கமாயிடுவாரு, மோடி கூட நெருக்கமாயிட்டா நாம விடுற புருடாக்களை மோடி நம்பாம போயிடுவாரு, அந்த புருடாக்கள் எடுபடாது என்பதனால நயினார் நாகேந்திரனை வீழ்த்துவதற்காக இருபது கோடி ரூபாய் கொடுத்த மேட்ரு தமிழ்நாட்டில் தெரிஞ்ச ஒரே ஆளு அண்ணாமலை. அந்த இருபது கோடியில முதற்கட்டமா நாலு கோடி போயிருக்கு. இருபது கோடி ஒரு இடத்துல வந்துருந்துருக்கு, அதில் நாலு கோடி போயிருக்கு. அந்த நாலு கோடியை சரியான நேரத்தில் இந்த தொடர்வண்டியில் இத்தனை பேர் கொண்டு வரான், இத்தனை மணிக்கு போனீங்கன்னா நீங்கள் பிடிச்சிடலாம்னு தகவலை சொன்னது அண்ணாமலை தரப்பு என்று சொல்லப்படுகிறது. நயினார் நாகேந்திரன் அவர்களும் இதை இதுவரைக்கும் மறுக்கலை. அந்த வழக்கு விசாரணை போய் கொண்டிருக்கிறது. நயினார் நாகேந்திரன் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்காரு, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அது கண்டிப்பாக விசாரணைக்கு உட்படுத்தப்படும், அதுக்கான தண்டனைகள் கிடைக்கும், அது வேற விஷயம். ஆனால் அந்த நாலு கோடி எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற மேட்ரு இந்த தரப்புக்கு தெரியுமா? நம்ம இதை முன்னாடி சொல்லியிருந்தோம். ஏழரை மணிக்கு தாம்பரம் ஆணையருக்கு ஒரு ஃபோன் போது, நீங்கள் இந்த நேரத்தில் போனீங்கன்னா பணத்தை பிடிக்கலான்னு சொல்கிறாங்க. அவர் யாருன்னு கேட்கும்போது மலை அண்ணாமலை அப்படின்னு கட்டாகுதுன்னு சொல்லியிருந்தோம். அது நடந்திருக்கிறது. அப்போது அந்த பணத்தை பிடிச்சு கொடுத்ததன் மூலமாக அவருடைய வெற்றி அங்கே வந்து நிர்மூலமானது. அது எல்லாவற்றையும் தாண்டி அவருக்கு கெட்ட பேரும் உருவானது. நயினார் ஒரு கெட்ட பேர் உருவானது. கடை தேர்தலில் கடைசி நேரத்தில் பணம் கிடைக்கல, செலவு செய்ய முடியல, ஓட்டுக்கு பணம் கொடுக்க முடியல, அவர் தோல்வியை தழுவினார், ரெண்டாம் இடத்துக்கு வந்தார். ஆனால் அவர் ஜெயிச்சிருந்தா மத்திய அமைச்சர் கனவுல தான் அவரும் தெரிஞ்சிருக்காரு, அதை பாஜகங்களும் ஒத்துக்கிறாங்க. அப்போ அவர் ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருந்திருக்கார் அண்ணாமலை. அவர் மட்டும் இல்லை, தமிழிசை சவுந்தரராஜன் ஜெயிச்சிடக்கூடாது, அஸ்வத்தம திருவண்ணாமலையில் ஜெயிச்சிடக்கூடாது, இப்படி பல பேர் வந்து பாஜக ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அண்ணாமலையை விரும்பியிருக்காருன்னா எப்பேற்பட்ட தலைவராக இருப்பார். இந்த பார்ட் டைம் பொலிட்டீஷியன் எப்பவுமே தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்கே பேராபத்து. இவருடைய வேலை என்ன அப்படின்னா, ஏஜென்ட் மாதிரி இருப்பாங்க. இருக்கிற வரைக்கும் வந்து அந்த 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 ஒரு பூமை பயன்படுத்தி தங்களை முன்னிலைப்படுத்தி தங்களை வளர்த்துக் கொள்வாங்களே ஒழிய, இவங்க உண்மையிலேயே மக்களுக்காக சேவையாற்ற வந்தாங்களா, மக்களுக்கு பணி செய்ய வந்தாங்களா, மக்களுக்காக இறங்கி களத்தில் நிற்பாங்களா, நின்றுருக்காங்களா, நிற்க போறாங்களான்னா சத்தியமா இல்லை. இப்போ ஆறு மாதம் அவர் அங்கே போவார், இந்த ஆறு மாசத்துல இன்னொரு தலைவரை போடுவாங்க, திருப்பி அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரு ஒரு கும்பல், பிஜேபியில் அண்ணாமலைக்குன்னு ஒரு கும்பல், வானதிக்குன்னு ஒரு கும்பல், தமிழிசை அக்காக்குன்னு ஒரு கும்பல், நயினார் ஐயாவுக்குன்னு ஒரு கும்பல், கருப்பு முருகானந்த அண்ணனுக்குன்னு ஒரு கும்பல், இப்படி கும்பல் கும்பலாக உருவாக்கி வச்சாங்க ஒழிய தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியில ஒரு தலைமை ஏற்று போயிட்டாங்க. இல்லை ஒரு சில இளைஞர்கள் இருக்காங்க, ஒரு டூ கே கிட்ஸு, இந்த திமுகவை பிடிக்கல அதனால நாங்கள் பிஜேபிக்கு போயிடறோம், திமுகவை பிடிக்கல அதனால அண்ணாமலை கிட்ட போகிறோம், திமுகவை எதுக்கணும் அதுக்காக அண்ணாமலைக்கு போனோம். திமுகவை எதுக்கணும்னா அண்ணாமலைக்கிட்ட எதுக்கு போகணும்? திமுகவை எதுக்கிறதுக்கு அண்ணாமலை ஒரு ஆளா? திமுகவை எதிர்ப்பதற்கு அண்ணாமலை எப்படி சரியான நபராக இருக்க முடியும்? களத்தை விட்டு வெளியேறி நான் வெளிநாடுக்கு போறேன், நான் ஓடி போறேன். இந்த இந்த ரெண்டு வருஷம் மாநில தலைவர் பதவியாக இருந்தால் அண்ணாமலை, மாநில தலைவர் பதவியை தூக்கிட்டா அண்ணாமலை ஹெச் ராஜாவை விட கீழே போயிடுவார். பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கணும்னா தமிழ்நாட்டிலே சிறந்த கல்லூரிகள் நிறைய இருக்கு. இவர் வேலை பார்த்த பெங்களூர்ல நல்ல கல்லூரிகள் இருக்கு, ஹைதராபாத்ல இருக்கு, டெல்லியில கல்லூரி இருக்கு, மும்பையில் இருக்கு. இந்தியாவில் சிறந்த கல்வியை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான ஆட்சி கொடுத்து கொண்டிருக்குன்னு சொல்லி அண்ணாமலையே சொல்றாரு. மோடியினுடைய ஆட்சியில பல யூனிவர்சிட்டிகள்ல நிற மிகச்சிறந்த கல்வியை கொடுத்து கொண்டிருக்கோம், வளர்ச்சியில நாடு அடைஞ்சிட்டு இருக்கு, ஜிடிபி ரேட் அதிகமாயிருச்சு, லிட்ரஸி ரேட் அதிகமாயிருச்சு என்று அண்ணாமலையே சொல்றாரு. சரி, தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க படிக்க வேண்டாம், ஏன்னா திமுக ஆட்சி நடக்கிறது, திமுக ஆட்சியில் நீங்க படிக்க வேண்டாம். தமிழ்நாடு தாண்டி உங்களுடைய உத்தரப்பிரதேசத்துல, உங்களுடைய மத்திய பிரதேசத்துல, உங்களுடைய குஜராத்தில், உங்களுடைய மகாராஷ்டிராவில் நீ அழகா போய் படிக்கலாமே. அங்க இல்லாத கல்வியா லண்டன்ல இருக்கு, லண்டன்ல போய் தான் படிக்கணுமா? நம்மை அடிமைப்படுத்தின வெள்ளக்காரன், அந்த வெள்ளக்காரன் போட்ட சட்டத்தையே பேரை மாத்திரம்னு சொல்ற நீங்க அந்த வெள்ளக்கார நாட்டுல போய் எதுக்காக படிக்கணும்? இது எப்படி தெரியுமா இருக்கு? நடிகர் விஜய் சொல்லியிருந்தார்ல, படிச்சவங்களாம் அரசியலுக்கு வரணும், நீங்க படிச்சவங்க வந்து அரசியலை ஒரு ஆப்ஷனா எடுங்க, பொலிட்டிக்கலி ஒரு ஆப்ஷனா பாருங்க அப்படின்னு சொன்னதுனால விஜய் பேச்சை கேட்டு அண்ணாமலை வந்து விஜய் சொல்லிட்டாரு படிச்சவங்க அரசியல் வரணும்னு. அவர் நம்ம அரசியலே படிச்சுட்டு வந்துருவோம், படிச்சுட்டு அரசியலுக்கு வரதை விட அரசியலே படிச்சுட்டு வருவோமே அப்படின்னு ஒரு விஜய் பேச்சை கேட்டு அண்ணாமலை இப்படி போறாரா அப்படின்னு தெரியல. ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது, டெல்லி தலைமை நாலு குட்டு குட்டி அமைதியா இரு அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அதனால தான் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறது இல்லை, ஏர்போர்ட்ல இனி என் வாழ்நாளிலே நான் பத்திரிகையாளரை பார்க்க மாட்டேன்னு சொல்லி சபதம் எடுத்தது. அதனால தான் இப்போ அமெரிக்காவுக்கு போகிறது, பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்க போகிறது அப்படின்னு சொல்றது எல்லாமே இதுக்காக தான். உண்மையிலே பொலிட்டிக்கல் சயின்ஸ் தான் படிக்க போறாரா, இல்லை தேர்தலில் சம்பாதிச்ச பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போறாரா?
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.